Hello friends, இது உங்களோட சேனல், நான் உங்க சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ஃப்ரைடே ஸ்பெஷல். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா நம்மளோட mobile life hacking video தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்கு அப்படின்றத வீடியோ பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்கிட்ட ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு, என்னோட mobile யதார்த்தமாக தண்ணியில் விழுந்துருது, ஆனால் ஃபுல்லாக நினையில ஓரளவுக்கு ஈரமாக இருக்குது அப்படின்னும் போது நான் எந்த அளவுக்கு என்னோட மொபைலை சேஃப்டி பண்ணுறது, அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் நான் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்காக இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு சில ஸ்டெப்ஸ் மட்டும் பார்க்கலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட மொபைலை சேஃப்டி பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களோட மொபைலில் சில விஷயம்லாம் பண்ணக்கூடாது. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட மொபைலை ஃபஸ்ட்டு சார்ஜ் பண்ணக்கூடாது. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மொபைலில் ஏர் ப்ளோ பண்ணக்கூடாது. அதாவது உங்ககிட்ட ஹேர் ட்ரையர் இருக்குது அப்படின்னா டேரெக்டாக அதிலிருந்து வரக்கூடிய ஹீட்டான ஏரை உங்களோட மொபைலில் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வாட்டர் ட்ராப்ஸ் எல்லாமே மைக்கு ஸ்பீக்கருக்குள்ளெல்லாம் போயிடும். அண்ட் உங்களோட மவுத்தை யூஸ் பண்ணியும் ஏர் ப்ளோ பண்ணாதீங்க. இது ரெண்டுமே நீங்கள் பண்ணாமல் அடுத்து வரக்கூடிய ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட mobile ஆனில் இருந்தது அப்படின்னா உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய நார்மல் டவல் இருந்தாலும் போதும், இல்லை காட்டன்னா ரொம்பவே பெஸ்ட்டு. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கர்ச்சீப்பாக இருந்தாலும் ஓகே, ஜஸ்ட் அப்படியே இருக்கக்கூடிய எல்லா வாட்டரையுமே கிளியர் பண்ணிடுங்க. பட் ப்ளோ பண்ணாதீங்க. கிளியர் பண்ண உடனே பேக் சைடு திருப்பினீங்க அப்படின்னா பேக் பேனலை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட mobile ரிமூவல் பேட்டரி அப்படின்னா பேட்டரி ரிமூவ் பண்ணிடுங்க. நான் ரிமூவல் பேட்டரினா ஓகே அப்படியே விட்டுருங்க. மேலே இருக்கக்கூடிய சிம் ஸ்லாட் அண்ட் மெமரி கார்டை உடனே ஓப்பன் பண்ணி எடுத்துருங்க. அண்ட் உள்ளேயும் இதே போல் துணியை வச்சுட்டு ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிடுங்க. உங்களால் எந்த அளவுக்கு கிளியர் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கிளியர் பண்ணிடுங்க. அண்ட் ஃபைனல் ஸ்டெப், இதுதான் ரொம்பவே முக்கியமான ஸ்டெப். அண்ட் சொல்யூஷன் கூட ரொம்பவே ஈஸியான சொல்யூஷன் தான். அது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி எடுத்துட்டு அந்த அரிசியை இது போல் ஒரு பாக்ஸில் போட்டுக்குங்க. அண்ட் ஓப்பன் பண்ண உங்களோட மொபைலை உள்ளே வச்சுட்டு அப்படியே மூடிடுங்க. மொபைலை பாக்ஸில் வச்சுட்டு 2 டேஸ் வெயிட் பண்ணுங்க, பாக்ஸை ஓப்பன் பண்ணாமல். அண்ட் 2 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் மொபைலில் பேட்டரி போடணும் அப்படின்னா பேட்டரி போட்டுட்டு சிம் ப்ளஸ் மெமரி கார்டு போட்டுட்டு mobile ஆன் பண்ணுங்கள். உங்கள் mobile கண்டிப்பாக ஒர்க் ஆகும். இந்த மெத்தட் வந்துட்டு மொபைலுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி தான். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் உங்களோட mobile தண்ணியில் விழுந்துட்டாலோ ஈஸியாக நீங்கள் அதை ரெக்கவரி பண்ணிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் loud oli சேனலுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.